அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் இலகுவாக செயல்படக்கூடிய அற்புதமான இலகுவான பரிகார டிப்ஸு. முப்பது வயதிற்கு மேல் திருமணம் ஆகாமல் இருக்கின்ற நபர்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி சரி செவ்வாய்க்கிழமை ஒம்பது வாரம் செவ்வாய்க்கிழமை வாழை இலையில் வந்து என்ன சொல்லணும்னா துவரம்பருப்பு பரப்பணும். வாழை இலையில் வந்து துவரம்பருப்பு பரப்பணும். இது வீட்டிலேயே செய்யலாம். உங்கள் விளக்கு பக்கத்துலேயே வந்து விளக்கு பக்கத்தில் விளக்கு கீழே வந்து என்ன சொன்னால் நல்லா தலைவாழை இலை நல்லா அழகான இது வாங்கி தொள்ளாயிரம் கிராம், ஒரு கிலோ வாங்கக்கூடாது, தொள்ளாயிரம் கிராம் நல்ல ஃப்ரெஷ்ஷான பருப்பு வாங்கி, பழைய பருப்பை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பருப்பை வாங்கி என்ன சொல்லலாம்னா நீட்டாக வாழை இலையில் பரப்பி ஒம்பது நெய் தீபம் ஏற்றணும். ஒம்பது நெய் தீபம் வந்து என்ன சொன்னான்னா ஏற்றணும். அது வந்து என்ன சொன்னோன்னா இரவு எட்டு டு ஒம்பது தான், செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது தான் ஏற்றணும். முழுமையாக வந்து என்ன சொன்னால் ஒரு மணி நேரம் எரிகின்ற மாதிரி அந்த விளக்கை செட் பண்ணணும். அந்த எரிய விட்டு என்ன சொன்னோன்னா ஒம்பது வாரம் அதை தொடர்ச்சியாக செய்யணும். வாழை இலையை மாற்றலாம், வாழை இலையை மாற்றலாம். ஒவ்வொரு வாரம் வாழை இலையை மாற்றலாம். ஆனால் வந்து துவரம் பருப்பு மாற்றக்கூடாது. துவரம் பருப்பை வந்து சேர்த்து வைத்துக்கொள்ளலாம். சேர்த்து துவரம் பருப்பு சே இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை தொள்ளாயிரம் கிராம் துவரம் பருப்பு வாங்கியாச்சு. அது மேலே வாழை இலையில் பரப்பி அதுக்கு மேலே வந்து என்ன சொன்னா ஒம்பது நெய் தீபம் போட்டாச்சு. Right, okay. அப்போ என்ன செய்யணும், மறுவாரம் இந்த துவரம் பருப்பை வந்து ஒரு இதில் வந்து என்ன சொன்னாலும் ஒரு மஞ்சள் பையில் இதில் வந்து சேர்த்து வச்சிடணும். பூஜை ரூமில் இருக்கணும். மறுவாரம் தொள்ளாயிரம் கிராம் வாங்கணும். அப்போ அந்த ஒம்பது வாரங்கள் தொடர்ச்சியாக, அப்போ ஒம்பது வாரங்கள் அப்படிங்கும்போது ரெண்டரை மாதம் ஆகும். ஒரு மாதத்துக்கு நாலு செவ்வாய்க்கிழமை வரும், ரெண்டு மாதத்துக்கு எட்டு செவ்வாய்க்கிழமை, அதுக்கடுத்து மூணாவது மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை. அப்போ ஒம்பது ஒம்பத்தொம்போதா எண்பத்தொன்று எட்டு நூறு. அப்போ எட்டு நூறு எம்ப எண்பத்தொன்று அப்படி எட்டு எட்டு கிலோவும் நூறு கிராம் இருக்கும். இதை வந்து ஒம்பது வாரம் போட்ட பிறகு ஏதாவது ஒரு கோவில் கோவிலுடைய மடப்பள்ளிக்கு அல்லது அன்னதான கூடத்திற்கு தானம் பண்ணிடும், கல்யாணம் நிச்சயமாயிரும். இலகுவான பரிகாரம். இதை வந்து ஈஸியாக செய்யலாம். அப்போ வாழ்க்கையில் வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு முப்பது வயதுக்கு மேலே திருமணம் ஆகலை, பிரச்சனையாக இருக்குது, நாங்களே எவ்வளவோ பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் இல்லாமல் குழந்தைகளுக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டு, குழந்தைகளுக்காக வாழணும், இன்னும் என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி குழந்தைகளுக்காக வந்தால் இருக்காங்க. கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி கிட்ட சில எதிர்பார்ப்புகள் இல்லை, மனைவிக்கும் கணவன் கிட்ட சில, ஆனால் சாப்பாடெல்லாம் பொங்கி வச்சுருவாங்க, எல்லாம் பண்ணி. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே வந்து பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு என்ன சொல்கிறான்னா, இந்த கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் வசியத்தன்மையோடு இரு இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறான்னா, பரணி நட்சத்திரம் வருகின்ற நாள், பரணி நட்சத்திரம் வருகின்ற நாள் அந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது காலை ஆறு டு ஏழு அல்லது பகல் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது, இந்த காலத்தில் காமாட்சி அம்மனை வைத்து, காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன் வந்து காமத்திற்கு அதிபதி. அப்போ காமாட்சி அம்மனை எடுத்து வைத்து ரெண்டு நெய் தீபம் போட, ரெண்டு நெய் தீபம் போட்டு ரெகுலராக பரணி நட்சத்திரம் வருகின்றன்று பகல் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது இந்த காமாட்சி அம்மன் படத்தை வந்து வீட்டில் வச்சு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு ஒரு மணி நேரம் எரிய விடணும். ஒரு சின்ன இனிப்பு வைக்கணும். இனிப்பு வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றுமே சொல்லணும், கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கணும், என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடணும், ஒரு ஏதோ வந்து பிடிப்பில்லாமல் மாதிரி இருக்கக்கூடாதுன்ட்டு ஒரு மணி நேரம் விளக்கு எரிஞ்சு முடிஞ்சோடனே அந்த பொங்கலை வந்து கணவன் பேர்வாதி சாப்பிட்டுக்கலாம், மனைவி பேர்வாதி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது. இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் வந்து எப்பயுமே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு காமாட்சி அம்மன் விள காமாட்சி அம்மன் படம் வீட்டில் கண்டிப்பாக தேவை. அது பரணி நட்சத்திரத்தன்னைக்கு யூஸ் பண்ணுங்கள், வசியமாயிரும், நல்லா அந்யோன்ய தம்பதிகளாக ஆயிடுவீங்க. அதுக்கடுத்து கணவன் மனைவி பிரியத்தோடு இருக்கணும். அதான் கணவன் மனைவி வந்து என்ன சொன்னா வசியத்தன்மை வேறு, பிரியத்தோடு இருக்கணும். அப்போ அந்த பிரியத்தோடு இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, பச்சரிசியும் வெல்லமும் கலக்கணும். பச்சரிசியை கொஞ்சம் லைட்டாக நனைய போட்டு கொஞ்சம் அது சட்டியில் அந்த தண்ணியை வடிய விட்டுட்டு அந்த காலத்தில் சிப்பிலி தட்டு அப்படிம்பாங்க. அந்த சிப்பிலி தட்டில் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதில் அந்த நனையப்பட்ட பச்சரிசியை வந்து அப்படி போட்டோம்னா அது என்ன செய்யும், தண்ணி கீழே இறங்கிடும். அதுக்கு பிறகு அந்த இது உணர்ந்த பிறகு, கொஞ்சம் உணர்ந்த பிறகு வெல்லம் இருக்கு இல்லையா, நாட்டு சக்கரை, இதை நல்லா கலந்து வந்து என்ன சொன்னால் காளை மாட்டுக்கு கொடுக்கணும், பசுமாட்டுக்கு கொடுக்கக்கூடாது. காளை மாட்டுக்கு என்ன சொன்னோன்னா நம்ம கைக்கு வந்து என்ன சொன்னால் இவ்வளோ ஒரு இந்த இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இது நிறையா வந்து காளை மாட்டுக்கு கொடுக்கணும். காளை மாட்டுக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும். நினைச்சா எது வேணாலும் இந்த பூமியில் வந்து சாதிக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ காளை மாட்டுக்கு கொடுக்கவும் இதை வந்து என்ன சொல்கிறான்னா என்ன சொல்கிறான்னா எந்த நாளில் செய்யணும் அப்படிங்கன்னா பிரதோஷம் வர்ற நாளில் செஞ்சணும். அப்போ அந்த பிரதோஷம் வர்ற நாளில் காளை மாட்டுக்கு நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால், அப்போ மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் வரும். அப்போ காளை மாட்டுக்கு வந்து எங்கேயாச்சும் பார்த்து வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக கணவன் மனைவி பிரியத்தோடு இருக்க இந்த காளை மாட்டுக்கு வந்து என்ன சொன்னேன்னா பச்சரிசி வெல்லம் கலந்து கொடுக்க கண்டிப்பாக வந்து கணவன் மனைவி பிரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா எல்லாமே இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு தான். சிறு வயதாக இருந்தாலும் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் வீட்டு முற்றத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நெருப்பு மூட்டி, அது என்ன கிழமை செய்யணும்? சனிக்கிழமை. சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பதோ இல்லை எட்டு ஒம்பது மணிக்கு மேலேனாலும் கொஞ்சம் தெரு அடங்கிய பிறகு ஒரு சின்ன பேப்பரு, ரெண்டு சின்ன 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 விறகு துண்டுகள் போட்டு நல்லா நெருப்பு மூட்டி பச்சைக்கற்பூரத்தை வச்சு என்ன சொன்னாங்கன்னா நெருப்பு மூட்டி இத்தனைக்கான அதில் நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா எரியும். எரிய விட்டு நீல நிற பூக்கள் இருக்கு இல்லையா, நீல நிற பூக்கள், அந்த நீல நிற பூக்களை போட்டு வந்து என்ன சொன்னால் எரிக்க சண்டை சச்சரவு வந்து நீங்கிடும். கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சஞ்சரை சண்டை சச்சரவு வருது, கருத்து வேறுபாடு வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்கடுத்து இதுவும் கணவன் மனைவி சார்ந்த விஷயம்தான். வெள்ளிக்கிழமை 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 பெண்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா கோவிலுக்கு போய் கோயிலுக்கு போ கோயிலுக்கு போகணும். அன்றைக்கி வந்து கொஞ்சம் மங்களகரமாக நீட் பண்ணி குளித்து கிழிச்சு தலையில் பூ வச்சு நீட்டாக போங்க. வெள்ளிக்கிழமை நவகிரக சுக்கிரனுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு அதில் கற்கண்டை கொஞ்சம் உள்ளே போட்டு தீபமேற்ற கண்டிப்பாக ஒற்றுமை இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா இரண்டு சர்ப்பம் இணைந்திருக்கும் சிலைக்கு வெள்ளிக்கிழமை மஞ்சள் போட்டு, மஞ்சள் அந்த சிரசில் போட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி வர கணவன் மனைவி ஒற்றுமை வந்து சூப்பராக இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறு கே கருத்து வேறுபாடு வராமல் இருக்கணும். அந்த கருத்து வேறு வடாம் வராமல் இருப்பதற்கு இந்த நடைமுறையை கடைபிடி. திருமணத்திற்கு உண்டானது, கணவன் மனைவி போன்றவை இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா ஆதி காலத்தில் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்டு போன பரிகாரம் இது. இப்போதைக்கு அது ஒரு சாதாரணமாக நீங்கள் எல்லோரும் நினைக்காதீங்க, ஆனால் வேலை செய்யும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அதனால் நீங்கள் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்க உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். அதற்கடுத்து ஒரு மனிதன் வந்து பிரபலமாகணும். அப்போ பிரபலமாகணும்னா ஒரு மனிதன் பிரபலமாகணும்னா கேது நின்ற நட்சத்திர நாயகன் வந்து என்ன சொன்னால் ஆட்சி உச்சம் பெறணும், அவன் பிரபலமாயிரும். அப்போ உச்சம் என்பது உலகறிந்த பிரபலம், ஆட்சி என்பது ஊர் நாடு பிரபலம், ஸ்டேட் லெவலுக்கு பிரபலமாயிருவாங்க, அவ்வளோதான். அப்போ கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் ஆட்சி உச்சம் பெற வேண்டும் பெற வேண்டும். அப்போ ஆட்சி உச்சம் பெற்றால் அவர்கள் கண்டிப்பாக ஒரு பிரபலமான நபர்களாக வருவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் நீங்களும் பிரபலமாகலாம். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நிறையா வந்து உங்களை மக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்கள், நல்ல நடைமுறைகள்லாம் வரும். எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் ஜோதிடம் ஒரு உயிரோட்டமான சக்தி. அதை நீங்கள் நன்றாக வந்து நிதானமாக பயன்படுத்தணும். அது நிதானமாக பயன்படுத்தி நாலு நாள் ஒரு காரியம் செஞ்சுட்டு அஞ்சாவது நாள் ஐயையோ நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. நடப்பதற்கு உங்களுடைய உடலை தயார்படுத்தணும். அந்த உடலை தயார்படுத்தணும்னா கண்டிப்பாக உடலை எப்படி தயார்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முறையே இருக்கிறது. ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு மனிதனுடைய காரியங்கள் சக்ஸஸ் ஆக வேண்டும் என்று சொன்னால் இரநூத்தி பதினாறு மந்திரம் சொல்லணும். யார் சொல்கிறா, அது என்னென்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விதியெல்லாம் இருக்குது. அந்த மந்திரங்களை சொல்லணும். சொன்னோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு மூச்சுக்கு வந்து என்ன சொல்லணும், இரநூத்தி பதினாறு மந்திரங்கள் நன்றிக்காக சொல்லணும். இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு மூச்சை எழுப்புவதற்கு யார் அது கூலி என்ன கொடுக்கீங்க? யாராவது வந்து என்ன சொன்ன மூச்சு காற்றுக்கு கூலி கொடுக்கீங்களா? கூலியெல்லாம் கொடுக்கறது கிடையாது. இல்லைன்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூக்கை இழுத்து ஐயோ போஸ் போஸ்ன்னு இழுக்கீங்க, இது ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிறீங்க வைக்கிறீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு இரநூத்தி பதினாறு மந்திரங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லணும். விநாயகருடைய மந்திரம் இருபத்தேழு சொல்லணும் டெய்லி. சரஸ்வதியுடைய மந்திரம் இருபத்தேழு, மகாலட்சுமியுடைய மந்திரம் இருபத்தி ஏழு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கா துர்க்கையுடைய மந்திரம் இருபத்தேழு. விநாயகர், சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை. அதுக்கடுத்து சூரியனுடைய மந்திரம் இருபத்தி ஏழு. அதற்கடுத்து சந்திரனுடைய மந்திரம் வந்து இருபத்தி ஏழு. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து நவகிரக மந்திரம் இருபத்தி ஏழு. ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது பணம் வருவதற்குண்டான மந்திரம். அப்போ விநாயகர் மந்திரம், சரஸ்வதி மந்திரம், மகாலட்சுமி மந்திரம், அதற்கடுத்து துர்க்கையுடைய மந்திரம், சூரியனுடைய மந்திரம், சந்திரனுடைய மந்திரம், நவகிரக மந்திரம், அதற்கடுத்து உங்களுக்கு விருப்பமான ஒரு மந்திரம், அது இருபத்தேழு தடவை சொல்லணும். அதுக்கடுத்து கடைசியாக பணம் வருவதற்குண்டான மந்திரம் சொல்லணும். அப்போ ஒம்பது தடவை, ஒம்பது இன்ட்டு இருபத்தி ஏழு, ஒம்பது இன்ட்டு இருபத்தி ஏழு எவ்வளோ வரும்? அப்போ ஒம்பது இன்ட்டு இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த இரநூத்தி பதினாறு பெருக்கு தொகை கண்டிப்பாக வரும். அப்போ இதை ரெகுலராக என்ன சொல்கிறான்னா வந்து ஒம்பது இன்ட்டு இருபத்தி ஏழு சீக்குவல் டு இரநூத்தி நாற்பத்தி மூணு வந்துடும். ஒம்பது இன்ட்டு இருபத்தேழு இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி பதினாறுக்கு மேலே சொல்லலாம். அப்போ இரநூத்தி பதினாறுக்கு மேலே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து இரநூத்தி நாற்பது தாராளமாக சொல்லலாம். இதில் வந்து என்ன சொன்னால் எதையும் குறைக்க முடியாது. ஒம்பது இன்ட்டு இருபத்தேழு அப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு வருது. நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரநூத்தி பதினாறு தான் தேவை. அப்போ இரநூத்தி பதினாறு போக வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தேழு சொல்லிடுறோம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஒம்பது என்று சொல்லக்கூடிய வரிசை விநாயகர், சரஸ்வதி, மகாலட்சுமி, அதுக்கடுத்து துர்க்கை, துர்க்கைக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு சூரியன், சந்திரன் ஆறாச்சா, அதுக்கடுத்து நவகிரக மந்திரம் ஏழு, எட்டு நம்ம விருப்பப்பட்ட மந்திரம், அதுக்கடுத்து ம பணம் வருவதற்குண்டான. இது தாராளமாக என்ன சொல்கிறான்னா இந்த மந்திரங்களை வந்து ரெகுலராக சொல்லுங்கள். கொஞ்சம் டைமெல்லாம் ஆகாது, பதினஞ்சு நிமிஷத்தில் சொல்லிடலாம் சொல்லிடலாம் கண்டிப்பாக சொல்லிடலாம். பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்களுடைய ஒவ்வொரு நாளும் இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். படுத்துனீங்கன்னா எல்லாமே நடக்கும். எதுவும் பிரபஞ்சம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லு சொல்வதில்லை. ஏன்னா அதுக்கு ஒரு உதாரணம், நம்ம மூச்சு காற்றை வந்து யார் கொடுக்கா? இயற்கை தானே கொடுக்கு. அது ஏதாவது நம்மகிட்ட பணம் கெட்டுச்சா? அப்போ நம்ம வந்து இந்த மூச்சு காற்றை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம மூச்சுக்குள்ளே இழுத்து வாங்குவதற்கு ஒரு சக்தி இருக்கிறது, ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி அந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்கிறது. மூச்சு காற்று வந்து உள்ளே போகுது, வெளியே வருது, இழுத்துக்கிடுது. அதே மாதிரி நீங்களும் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய உயிர் வந்து தன்னைத்தான் உயிரோடு இருப்பதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளும்போது, அந்த ஆன்மா தொடர்பு கொள்ளும்போது நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள தெரியாமல் இருக்கிறீர்கள். இது பிறப்பால் இணைந்தது. மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா அந்த உண்மை தெரியவில்லை. அந்த உண்மை என்பது இருக்கிறது. கண்டிப்பாக வந்து காலத்தால் அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும். ஆன்மீகத்தை வந்து பற்றுடன் பிடிக்கணும், பற்றுடன் பிடிக்கணும். இதெல்லாம் யார் எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தா அப்படின்னா குருநாதர் சொல்லிக் கொடுப்பார். அப்போ குருநாதர்கிட்ட நம்ம எவ்வளவு வந்து பணிவாக இருந்திருப்போம், எவ்வளவு வந்து அவருடைய மனதை வந்து சந்தோஷப்படுத்தியிருப்போம்.
எந்த ஒரு குருநாதரையும் தான் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை சந்தோஷப்படுத்தி அவரை நாம் வழிக்கு கொண்டு வந்தால் கண்டிப்பாக எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து நாம் வந்து எந்த க எந்த இதையும் வந்து மிரட்டவும் கூடாது, உருட்டவும் கூடாது. மிரட்டினா உருட்டினா யாரும் பயப்படலாம் மாட்டாங்க. நிறைய பேர் அப்படி தான் தலையெடுத்திருக்காங்க. அதெல்லாம் காலத்தால் ஜெயிக்கலாம் முடியாது. அதனால் குரு என்று சொல்லக்கூடியவர் அன்புக்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டவர். இப்போ நான் பேசுவதற்கு முன்னாடி வந்து ஒரு ஃபேமிலி ரெண்டு குழந்தைகள் வருது. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வராங்க. என்ன சொல்கிறாங்க, இந்த குழந்தை வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுத போகுது, ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு குழந்தை என்ன செய்கிறது என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா, நான் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அந்த வந்தவர்களுக்கு அந்த குழந்தைகளுடைய முகத்தை பார்க்கும்போது தாய் சொல்லுகிறது, இவங்கெல்லாம் நல்லபடியாக வரணும், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணி திருநூறு பூசி விடுங்க அப்படிங்கும்போது அந்த குரு ஆதிபத்தியம் உடையவங்க நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகே, நம்ம வாயால் என்ன சொல்லுவோம், நாளைக்கு நம்ம ஜெயிக்கணும், அதாவது நம்மளை ஒரு ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுறாங்க. அப்போ நம்ம வாயால் என்ன சொல்லுவோம், நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் தான் நம்ம துண்ணூறு பூச முடியும். ஆனால் அது நடந்துடும். அப்போ அவர்களுடைய அந்த அன்பு பாசம்தான் நம்மளை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளுது. அதே மாதிரி அன்பால் ஜெயிக்க பாருங்கள், அதிகாரத்தால் நீங்கள் ஜெயிக்க முடியாது. அதிகாரம் பண்ணிய யாராக இருந்தாலும் பண்ண மாட்டீங்க. அப்படி பண்ணாள்கள்லாம் காணாமல் போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு காணாமல் போயிடுவாங்க. காணாமல் போய் எந்தன்னு சொன்னான்னா வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நமக்கு ஒரு பொருள் வந்து நாலு பேர்கிட்டருந்து கிடைக்கும். மாதா, பிதா, குரு, தெய்வம், இந்த நாலு பேரால் தான் கொடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம எங்கே வரோம்? எல்லாரும் குலதெய்வத்துக்கு போய் போகிறோம். ஏன்? இன்றைய நாள் மிக முக்கியமான நாள், அதையும் சொல்லிடுறேன். இன்றைக்கு இன்றைய நாள் சிவராத்திரி அன்னைக்கு பதினொன்று நாற்பத்தி பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னிரெண்டரை வரைக்கும், அதாவது பதினொன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்றரை வரைக்கும் நாற்பத்தெட்டு நிமிடங்கள் நடுநிசி என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நமச்சிவாய சிவே நம, நமச்சிவாய சிவே நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்த இந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கின்ற ஒன்று அடுத்த வருடம் கண்டிப்பாக நடந்துவிடும். அந்த அளவுக்கு இந்த சிவராத்திரிக்கு பவர் உண்டு. கொஞ்சம் முழிப்பு வந்து பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மூணு மணி நேரம்னாலும் குலதெய்வத்தில் போய் தூங்காமல் இருங்க. உச்சிக்காலை பிடிச்சி பூஜை முடிஞ்சோடனே கார் வசதி இருந்தால் வந்துருங்க, இல்லைன்னா அங்கே நல்லா தங்குங்க. தங்கி நல்லபடியாக உங்களுடைய காரியங்களை முடித்து வெற்றி வாகை சூடுவதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.